வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் twelfth History எட்டாவது பாடம் காலனியத்துக்கு பிந்தைய இந்தியாவின் மறுகட்டமைப்பு இந்த பாடத்தோட book back question and answer பார்க்கலாம். முதல் கொஷின், பின் வருவனவற்றை பொருத்தி சரியான விடையை தேர்வு செய்க. ஆன்சர் ஆ மூணு நாலு ரெண்டு ஒன்று. சரியான வரிசை ஜேவிபி குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, சர் சீரியல் ராட்கிளிஃப் எல்லை வரையறை ஆணையம், பசல் அலி மாநில மறுசீரமைப்பு ஆணையம், நேரு அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. ரெண்டாவது கொஷின், பின்வருவனவற்றை காலவரிசைப்படி அமைக்கவும். ஆன்சர் ஆ ரெண்டு ஒன்று மூணு. சரியான வரிசை நேருவின் தலைமையிலான இடைக்கால அரசாங்கம், இந்திய சுதந்திரம் குறித்த அட்லியின் அறிவிப்பு, மவுண்ட்பேட்டன் திட்டம். மூணாவது கொஷின், பின் வருவனவற்றை பொருத்தி சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஆன்சர் இ நாலு மூணு ரெண்டு ஒன்று. சரியான வரிசை சீன மக்கள் குடியரசு ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, பாண்டுங் மாநாடு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, ஆசிய உறவுகள் மாநாடு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, அணிசேரா இயக்கத்தின் தோற்றம் பெல்கிரேடு. நாலாவது கொஷின், பின்வரும் நிகழ்வுகளின் சரியான வரிசையை தேர்க. ஆன்சர் இ மூணு நாலு ஒன்று அஞ்சு ரெண்டு. சரியான வரிசை அரசமைப்பு நிர்ணய சபையின் கூட்டம், பஞ்சசீல கொள்கை, சீன குடியரசு, நேரு லியாத் அலிகான் ஒப்பந்தம், சீனாவுடனான இந்திய போர். அஞ்சாவது கொஷின், மகாத்மா காந்தியடிகள் படுகொலை செய்யப்பட்ட நாள். ஆன்சர் ஆ ஜனவரி முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. ஆறாவது கொஷின், ஆந்திர மாநில கோரிக்கையினை முதன் முதலில் எழுப்பியவர். ஆன்சர் ஆ பட்டாபி சீதாராமையா. ஏழாவது கொஷின், அரசமைப்பு நிர்ணய சபையில் குறிக்கோள் தீர்மானங்களை கொண்டு வந்தவர். ஆன்சர் ஆ ஜவஹர்லால் நேரு. எட்டாவது கொஷின், பி ஆர் அம்பேத்கரை எந்த தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுப்பதை காங்கிரஸ் உறுதி செய்தது? ஆன்சர் ஆ பம்பாய். ஒன்பதாவது கொஷின், கூற்று ராட்கிளிஃபின் எல்லை வரையறை அனைத்து வகையான முரண்பாடுகளையும் கொண்டிருந்தது. காரணம், முரண்பாடுகள் இருப்பினும் அது அனைவராலும் ஒருமனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆன்சர் ஆ கூற்று மற்றும் காரணம் சரி. காரணம் கூற்றை விளக்குகிறது. பத்தாவது கொஷின், அரசமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் எப்போது நடைபெற்றது?
ஆன்சர் இ டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. பதினொன்றாவது கொஷின், அரசமைப்பு எப்பொழுது ஏற்க ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஆன்சர் இ நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. பன்னெண்டாவது கொஷின், மொழிவாரி அடிப்படையில் அமைக்கப்பட்ட முதல் மாநிலம்? ஆன்சர் இ ஆந்திரா.